டெல்லியில் நவம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி அன்று மாலை சரியாக ஆறு ஐம்பத்தி இரண்டு மணி அளவில் ஒரு வெள்ளை நிற ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி கார் என்பது சிக்னலில் நின்று கொண்டிருந்த பொழுது வெடித்து சிதறியது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது வரை பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். அதேபோல் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். முதலில் இந்த வழக்கு என்பது ஒரு சாதாரண வழக்காக விசாரிக்கப்பட்டாலும் தற்போது அது பயங்கரவாத வழக்காக மாற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணை என்பது டெல்லி காவல்துறையினர் என்ஐஏ அதிகாரிகளுக்கு மாற்றியுள்ளனர். இது தொடர்பான விசாரணை அனைத்தும் தற்போது என்ஐஏ தரப்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. என்ஐஏ தரப்பில் பல்வேறு கோணங்களில் இந்த விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதாவது இந்த செயல்பாடுகளில் யார் யார் ஈடுபட்டுள்ளனர், இதற்கு மூளையாக யார் செயல்பட்டுள்ளனர், இந்த திட்டத்தில் வேறு யாருக்காவது பங்கு இருக்கிறதா உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முன்னதாக நேற்று பூட்டானிலிருந்து நாடு திரும்பிய பிரதமர் நரேந்திர மோடி விமான நிலையத்திலிருந்து நேராக மருத்துவமனைக்கு சென்று காயமடைந்தவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். அதேபோல் இந்த பயங்கரவாத செயலில் ஈடுபட்ட யாராக இருந்தாலும் அல்லது ஆதரவாக யார் யாராக இருந்தாலும் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என உறுதி அளித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் ஆஹ் உச்ச பாதுகாப்பு ஆலோசனை கூட்டம் என்பது நடத்தப்பட்டது. உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் இது ஒரு பயங்கரவாத தாக்குதலாக அறிவிக்கப்பட்டது. அதே போல் ஆஹ் பயங்கரவாதத்தை சகிப்புத்தன்மை இன்றி ஒடுக்குவோம் எனவும் தீர்மானம் ஆஹ் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆஹ் இது ஆஹ் ஒரு புறம் இருந்தாலும் ஆஹ் இந்த சம்பவம் தொடர்பாக சிசிடிவி காட்சிகள், டிஎன்ஏ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதன் முடிவில் இந்த வெள்ளை நிற ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி காரை இயக்கியது டாக்டர் உமர் தான் என்பது தெரிய வந்துள்ளது. அதாவது டாக்டர் உமர் இந்த காரை கடந்த ஆண்டு அமீர் என்ற பெயரில் வாங்கியது குறிப்பிடத்தக்கது. சிசிடிவி காட்சிகளில் அவர் காரில் இருந்த காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. அதே போல் கார் வெடித்து சிதறிய இடத்திலிருந்து டிஎன்ஏ தேவையான பொருட்கள், அதாவது பற்கள், எலும்புகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் தடயவியல் நிபுணர்களால் சேகரிக்கப்பட்டது. இந்த பொருட்கள் மீது டிஎன்ஏ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதே போல் டாக்டர் உமரின் தாயாரிடமும் டிஎன்ஏ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த காரிலிருந்து வெடித்து சிதறிய காரிலிருந்து கிடைத்த பொருட்களும் உமரின் தாயாரின் டிஎன்ஏ பரிசோதனையும் ஒத்து போனது. எனவே இந்த காரை இயக்கியது டாக்டர் உமர்தான் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த விசாரணை தொடர்பாக பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. குறிப்பாக இந்த தாக்குதல் மட்டுமல்லாமல் வரக்கூடிய டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று டெல்லியில் ஆறு முதல் ஏழு இடங்களில் பல்வேறு கட்ட தாக்குதல்களை நடத்த சதித்திட்டம் தீட்டியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. அதாவது இந்த டிசம்பர் ஆறு என்ற தேதியை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அதற்கு பழிவாங்கும் வகையில்தான் தற்போது இந்த செயல்பாடுகளில் பயங்கரவாதிகள் ஈடுபட்டு வருவதாக அதிகாரிகள் தரப்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. டெல்லியில் நடத்தக்கூடிய இந்த ஆறு இடங்களில் நடத்தப்படக்கூடிய இந்த சதித்திட்டத்தை ஐந்து கட்டங்களாக அவர்கள் பிரித்து வைத்திருந்தனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜெய்ஷ் இ முகமது அமைப்பு மற்றும் கஸ்வத் உல் ஹிந்த் அமைப்பு ஆகியவை ஒன்றிணைந்து ஒரு அமைப்பை, அதாவது ஒரு ஒருங்கிணைந்த கூட்டத்தை நடத்துவது. அதனை தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக ஹரியானாவில் நுஹ் மற்றும் குரு குருகிராமத்தில் இருந்து ஐஇடி போன்ற பயங்கரமான வெடிப்பொருட்களை தயாரிப்பதற்கான மூளைப்பொருட்களை வழங்குவது. மூன்றாம் கட்டம் என்பது இந்த வெடி வெடிப்பொருட்கள் தயாரிக்கப்பட்ட நிலையில் ஆஹ் அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட தாக்குதல் நடத்த தேர்ந்தெடுக்கப்பட்ட இடங்களை உளவு பார்ப்பது. இந்த இடம் சரியான தேர்வுதானா அல்லது வேறு இடத்திற்கு இந்த தாக்குதலை மாற்ற வேண்டுமா, இந்த இடத்தில் இந்த தாக்குதல் நடத்தினால் எந்த அளவு பாதிப்புகள் ஏற்படும், அல்லது தாக்குதல் நடத்த இது ஒரு பாதுகாப்பான இடம்தானா உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் உளவு பார்ப்பது. அதனை தொடர்ந்து தாக்குதல் நடத்தக்கூடிய இடம் என்பது இறுதி செய்யப்பட்ட பின்னர் இந்த வெடிப்பொருட்களை அந்தந்த பயங்கரவாத கூட்டங்களுக்கு வழங்கப்படுவது. கடைசி கட்டமாக டெல்லியில் ஆறாம் தேதி சுமார் ஆறு முதல் ஏழு இடங்களில் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் ஆஹ் வெடிப்பொருட்களை வைத்து ஆஹ் தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளனர். இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பாபர் மசூதி டிசம்பர் ஆறாம் தேதி ஆஹ் இடிக்கப்பட்டிருந்தாலும் பல்வேறு கட்ட போராட்டத்திற்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி இந்த இடம் இந்துக்களுக்கு சொந்தம் என ஆஹ் தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அதே இடத்தில் ராமர் கோயில் ஆஹ் கட்டப்பட்டு வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுதான் அதற்கான கட்டுமான பணிகளும் முடிவடைந்தது என்பது நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது போன்ற விசாரணைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இந்த தாக்குதல்களுக்கு மூளையாக செயல்பட்டது மருத்துவர்கள்தான் என்பது வெளியாகியுள்ளது. இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது மக்களின் உயிர்களை காப்பாற்றக்கூடிய மருத்துவர்கள் இது போன்ற ஒரு பயங்கரவாத சதி செயலில் ஈடுபடுவது என்பது ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாக கருதுகின்றனர். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக இந்தியா முழுவதிலும் பல்வேறு கோணங்களிலும் பல்வேறு இடங்களிலும் விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. அதாவது ஃபரீதாபாத், ஸ்ரீநகர், புல்வாமா, ஹைதராபாத், குஜராத் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியாக பல கட்ட விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது வரை பலரும் பதிமூன்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கைது செய்யப்பட்டு தொடர் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக யார் யாருக்கு எந்தெந்த அளவு பங்கு இருக்கிறது, யார் இதற்கு மூளையாக செயல்பட்டிருப்பது போன்ற கோணங்களிலும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வெடி விபத்தில் புதிய வகையான ஒரு ரசாயன கலவை பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தடயவியல் நிபுணர்கள் தரப்பில் கூறப்படுகிறது. அதாவது அமோனியம் நைட்ரேட் போன்ற ஒரு ரசாயன கலவை பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் மற்றும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் ஒவ்வொரு கட்டத்திலும் நமக்கு அதிர்ச்சியூட்டும் ஒரு தகவல் வெளியாகி வருகிறது. இது பெரும் அதிர்ச்சியாக இருந்தாலும் அடுத்தடுத்த தாக்குதல்களை முறியடிப்பது அல்லது அடுத்தடுத்த சதித்திட்டங்களை எப்படி தடுப்பது என்பதை நோக்கி என்ஐஏ விசாரணை நடந்து கொண்டு வருகிறது.